வணக்கம் சார். என் பேர் மாரியம்மாள். செங்கோட்டை, தென்காசி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேன். ALPயில் நான் எப்படி ஜாயின் பண்ணோம்னா, எனக்கு ஜோதிடம் கற்றுக்கணுங்கிற ஆர்வம் எனக்கு முன்னையே உண்டு. அதாவது ஒரு ஆஃப்டர் மேரேஜ் ஒரு 16-17 இயர்ஸில் எனக்கு வந்து எப்படி ஜோதிடம்னா என்ன, அதை பற்றி கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எனக்கு இருந்துச்சு. அதுக்கப்பிறகு வேலை அந்த மாதிரி போனது பிறகு அதில் கற்றுக்க முடியலை, டைம் கிடைக்கல. அதுக்கப்புறம் ஆஃப்டர் மேரேஜு சரி நம்ம அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிச்சு, இல்லை நம்ம கண்டிப்பாக ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படின்னு எனக்குள்ள ஒரு ஆர்வம் வந்துச்சு. அப்புறம் தான் கற்றுக்கணும் அப்படின்னு வரும்போது நான் நிறைய யூடியூப்ஸில் வீடியோலாம் பார்த்தேன். இந்த பாரம்பரியம் அந்த இந்த மாதிரிலாம் பார்க்குறப்போ எனக்கு எதுவுமே புரியலை. அவங்க உச்சம் நீச்சம் அந்த மாதிரிலாம் சொல்லுதாங்க, எனக்கு எதுவுமே புரியலை. அப்புறம் தான் ஒரு நாள் ALP videos பார்த்தேன். அதில் வந்து அப்போ தான் மேடம் சொல்லியிருந்தாங்க, லக்னம் வந்து நகரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ தான் எனக்கு லக்னம் அப்படின்னா என்ன அந்த மாதிரியே எனக்கு ஒரு அப்போ தான் எனக்கு லக்னம்ங்கிறதே இருக்குது, அதை வச்சு தான் ஜென்ம லக்னம் தெரியும், இப்போ நகரும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோஸ்லாம் பார்த்தேன். எனக்கு அப்புறம் ஆஃப்டர் மேரேஜ் இன்னும் கொஞ்சம் நம்ம கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு. கல்யாணம் வந்து புதுசாக கல்யாணம் பண்ணோம், ஆனாலுமே மேரேஜ் ஆஃப்டர் மேரேஜ் கொஞ்சம் ட்ரபிள்ஸ் ரெண்டு பேருக்குமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ எனக்கு எங்கள் ஃபேமிலியில் வந்து எனக்கு வந்து இந்த ஜாதகத்து மேலே அதீத நம்பிக்கை உண்டு. எனக்கு தான் நான் வீட்டில் எல்லாத்த விட எனக்கு இதில் ஒரு நம்பிக்கை அதிகம். நான் இந்த மாதிரி உள்ளதில் கொஞ்சம் இதாக இருப்பேன். அப்போ ஜாதகம் பார்க்கும்போது சொன்னாங்க, இல்லை இந்த சனி தசை நடக்கிறதுனால நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கக்கூடாது அந்த டயத்தில் அப்படின்னாங்க. இன்னொருத்தவங்க இல்லை இந்த மாதிரி தோஷங்கள்லாம் இருக்குது, உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. நம்மளுக்கும் ஒரு லைஃபு பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னு போய்கிட்டு இருக்கும்போது தான் வீடியோ பார்க்கும்போது அந்த மாதிரிலாம் எதுவுமே தோஷங்களே கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் பார்க்குறப்போ சரி அப்போ என்ன அப்படின்னு நம்ம கற்றுக்கணும் அப்படிங்கிற எனக்கு இன்னும் கொஞ்சம் ஆர்வம் வந்துச்சு. அப்போது வீடியோ பார்க்கும்போது ஒரு சாந்தி தேவி மேடத்தோட வீடியோ பார்த்தேன். அவங்க வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. ஒருத்தங்க வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து கவர்மெண்ட் வேலையே கிடைக்காதுன்னு சொன்னாங்க, ஆனால் எனக்கு வந்து கிடைச்சிது, அது எப்படி கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருங்க. அதுக்கு வந்து மேடம் வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி இது பாவகம் போகையில் உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும், அது வந்து நீங்கள் தற்செயலாக போய் எழுதியிருப்பீங்க, உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும் அப்படின்னாங்க. அவ்வளோ ஒரு அக்யூரன்சியாக எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு. அப்போ நம்மளும் கற்றுக்கணுமே, நம்ம லைஃபே ஒரு பிரச்சனையாகவே இருக்குதா, நம்மளும் கற்றுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும்போது தான் ஆஃபீஸில் கான்டாக்ட் பண்ணி பேசினேன். தமிழரசி மேடம்கிட்ட பேசினேன். அப்போ எனக்கு வந்து பேசிக்கே தெரியாது மேடம், மேக்ஸிமம் எங்கள் ஃபேமிலியில் யாருமே வந்து ஜோதிடர் கிடையாது, இந்த நாலேஜே கிடையாது. ஜாதகம் பார்ப்போம், அவ்வளோதான், போவோம் பார்ப்போம், அதோட முடிச்சுக்கிடுவோம். பட் ஆனால் ஜோதிடம் சொல்கிறதுக்கு யாருமே கிடையாது. அதில் வந்து இன்ட்ரெஸ்ட்டும் வீட்டில் யாருக்குமே கிடையாது. நான் தான் சரி படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து மேடம் கிட்ட கேட்கும்போது படிங்க, படிக்கலாம், பாரம்பரியம் தெரிஞ்சுக்கணும் தேவையில்லை, நீங்கள் இந்த நட்சத்திரங்கள் நீங்கள் படித்தாலே போதும், படிக்கணுங்கிற ஆர்வம் இருந்தாலே போதும், நீங்கள் கற்றுக்கலாம் அப்படின்னாங்க. நானும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் போன வருஷமே ஜாயின் பண்ணணும்னு நினச்சேன். அப்புறம் என்னால் ஜாயின் பண்ண முடியலை. இந்த ஏப்ரலில் தான் பேசிக் கிளாஸ் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணோடனே பேசிக் கிளாஸே நல்ல ஒரு புரிதல் இருந்துச்சு, நல்லா சொல்லி கொடுத்தாங்க. நான் பேசிக் கிளாஸில் ஜாயின் பண்ணும்போது நட்சத்திரங்கள் மட்டும்தான் நான் படிச்சுட்டு ஜாயின் பண்ணேன். மற்றபடி வேறு எதுவுமே எனக்கு தெரியாது. நல்லா அருமையாக சாரு டீச்சர்ஸு எல்லாமே நல்லா கிளாஸ் சொல்லி கொடுத்தாங்க. சத்யநாராயணன் சார் இந்த ஆதிபத்தியம் கிளாஸ்லாம் அவ்வளோ அழகாக எடுத்தாங்க. நல்ல ஒரு புரிதல் இருந்துச்சு. பேசிக் கிளாஸ் முடிச்சோடனே நம்ம வந்து ஒருத்தங்களுக்கு பலன் சொல்கிற அளவுக்கு நம்மளை வந்து தயார்படுத்திடுதாங்க. அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து டீச் பண்ணுறாங்க. ரொம்பவே ஒரு இதாகவே இருந்துச்சு. ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கர்மா கிளாஸு நம்ம வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க விதி பயன் கர்மா அப்படின்னாங்க. ஆனால் நிறைய பேருக்கு தெரியறதில்ல, ஒரு புரிதல் இல்லை அதை பற்றி. ஆனால் நம்ம அந்த வகுப்பில் சேர்ந்து இந்த கர்மா கிளாஸு நம்ம படிக்கும்போது தான் உணர்வு பூர்வமாக அதை நம்ம உணர்ந்தோம். உண்மைக்குமே வந்து கர்மானா இப்படி தான், இப்படி தான் வேலை செய்யுது, நம்ம இப்படி தான் நடந்துக்கிடணும். ஒருத்தங்கிட்ட நம்மகிட்ட வந்து கோவமாக பேசினா கூட நம்ம அவங்ககிட்ட ஒரு இதாக தான் தன்மையாக தான் பேசணும் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் கல்யாணம் ஆனதுலேருந்தே ஒரு வருஷம் ஒரு 4-5 மாதத்துலேயே பிரச்சனைகளாக வந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ ஏன் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு எனக்குள்ளேயே தோணிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் நான் வகுப்பு அட்சய லக்ன பத்ததி ஜாயின் பண்ணோன்னே தான் எனக்கு அந்த ஒரு புரிதலே கிடச்சிது. அப்போது அந்த லக்ன புள்ளி வந்து 12ல் போகக்கூடாது, போகும்போது அந்த 7ஆம் பாவத்துக்கு 6ஆக வரும்போது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும் அப்படின்னாங்க. அப்போது இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு தான், ஒரு 4 வருஷம் 3 வருஷம் அந்த வருஷத்துக்கு தான், இது வந்து ரொம்பலாம் லாங் டைம்லாம் கிடையாது அப்படிங்கிற ஒரு புரிதலை நம்ம வந்து உணர்ந்துக்க முடியுது. நம்ம இப்போ ஒரு ரோட்டில் போகிறோம் அப்படின்னா இந்த இடத்துல நம்மளுக்கு பள்ளம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அதை எப்படி நம்ம இது பண்ணிக்கிடுவோமோ அதை மாதிரி தான் நம்மளுக்கு ஒரு ஜோதிடம். ஜோதிடம்ங்கிறது கண்டிப்பாக ஒரு வாழ்க்கை கல்வி அப்படிங்கிறத எனக்கு வந்து புரிஞ்சுது. பேசிக்லேயே ஒரு நல்ல ஒரு புரிதல் நல்லா சொல்லி கொடுத்தாங்க டீச்சர்ஸு சாரு எல்லாருமே. அதுக்கு பிறகு அட்வான்ஸ் கிளாஸு நான் அட்வான்ஸ் கிளாஸுக்கு முன்னக்கூட்டியே வந்து ஒரு 40-50 ஜாதகத்துக்கிட்ட பார்த்துருப்பேன். அதுலேயே வந்து நிறைய பேர் கரெக்டாக சொல்கிறீங்க, கரெக்டாக இருக்குது அப்படின்னாங்க. அட்வான்ஸ் கிளாஸில் சொல்லிக்கவே முடியாது, அதை விட அக்யூரன்சியாக நம்ம இப்போ ஒரு பாவகத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நட்சத்திர பாதம் ஒரு வருடம் ஒரு மாதம் 10 நாள் இயங்கும். ஸோ அந்த ட்ரிபிள்ஸ் இருந்துச்சுன்னா அந்த அந்த ஒரு வருடம் தான் நம்மளுக்கு வந்து இருக்குது. நம்ம ஒரு பேசிக் கிளாஸில் 10 வருஷத்துக்கு நம்ம பார்க்குறோம், நம்ம 10 வருஷத்துக்குமா நம்மளுக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு நம்ம வந்து பயப்பட தேவையில்ல. அட்வான்ஸடாக போகவே நம்மளுக்கு என்ன காலகட்டத்துக்கு இருக்குது, அப்போது 6 மாதத்துக்கு தான் இருக்கா, ஒரு வருஷத்துக்கு தான் இருக்கா, அதை நம்ம வந்து நல்லாவே புரிஞ்சுக்கிட முடியுது. கிளாஸு டீச்சர்ஸு சார்ஸ் எல்லாமே நல்லா கிளாஸ் எடுக்கிறாங்க. ரொம்பவே நல்ல ஒரு கிளாஸாக இருந்துச்சு சார். அதுக்கப்புறம் சாஃப்ட்வேர் பற்றி சொல்லணும்னா அது வேறு லெவலு. அவ்வளோ நம்மளுக்கு ஜோதிடத்தை இவ்வளோ எளிமையாகவும் கொடுத்து, நம்மளுக்கு சாஃப்ட்வேரையும் கையில் கொடுத்து இவ்வளோ அழகாக பலன் சொல்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அது போக இப்போ நம்ம வந்து ஒரு நம்ம பாரம்பரியமாக இருக்கட்டும், நம்ம யார்கிட்டையுமே நம்ம ஜாதகம் பார்க்க போனாலுமே அந்த டைம் கரெக்ஷன் வந்து யாருமே நம்மளுக்கு வந்து சொல்கிறதில்ல. சில பேர் வேணால் சொல்லுவாங்க ஜாதகம் தப்பாக இருக்குது அப்படின்னு வேணால் தான் சொல்லுவாங்க தவிர, இந்த நம்ம வந்து இந்த மாதிரி உங்களுக்கு 10 நிமிஷம் 5 நிமிஷம் அந்த மாதிரி இந்த டைம்ஸ் வந்து கரெக்ஷன் வந்து யாருமே சொல்கிறதில்ல. நம்ம ALPயில் மட்டும்தான் அந்த டைம் வந்து நம்ம அவ்வளோ அக்யூரன்சியாக அந்த டைம் ஈவெண்ட்டில் போய் சேஞ்ச் பண்ணி நம்மளுக்கு மேரேஜ் ஆனது, நம்ம குழந்தை பிறந்ததெல்லாம் நம்ம போட்டு பார்க்கும்போது அப்போ இந்த காலகட்டத்தில் இந்த நிகழ்வு நடந்திருக்கா நடக்கலையா, அப்போது அந்த நம்ம அந்த டைமை கரெக்ட் பண்ணிக்கிறது அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு தான் சொல்லணும் சாஃப்ட்வேரில். அது போக இப்போ அட்வான்ஸ் கிளாஸில் நம்ம சாஃப்ட்வேர் பார்த்தோம்னா அந்த 12 பாவாஸ் போட்டு எந்தெந்த பாவஸத்துக்கும் அந்த ரெட் மார்க் இருக்குது, இதையும் அந்த நம்ம இதை வச்சே நம்ம வந்து பலன் சொல்லிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு எளிமையாக சார் கொடுத்துருக்குறாங்க. அது போக நம்மளுக்கு இப்போ அட்வான்ஸ் கிளாஸில் இப்போ பேசிக்லேயே நான் கொஞ்சம் பார்த்துருக்கேன். அப்புறம் அட்வான்ஸ் கிளாஸ் வந்துட்டு இப்போ ஒரு ஆரம்பித்தப்போ ஒரு 4 ஜாதகம் தான் நான் பார்த்துருக்குறேன். அவங்க பார்த்ததுலையுமே அவங்க அவ்வளோ அருமையாக நீங்கள் கரெக்டாக இருக்குது, அப்படி பக்கத்துலேருந்து பார்த்த மாதிரியே சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஐயா வந்து ஒவ்வொருத்தங்களையும் நம்மளுக்கு வந்து கற்றுக் கொடுத்து நம்மளுக்கு ட்ரெயினப் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். நம்ம ஒருத்தவங்க சொல்கிறோம் அப்படின்னா இல்லை அப்படிலாம் இல்லை அப்படின்னு யாருமே சொல்கிறதில்ல. ஆமாம் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் நம்ம அவங்ககிட்டருந்து கேட்க முடியுது. அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது போக டீச்சர்ஸு சாரு எல்லாருமே வந்து அவ்வளோ பொறுமையாக சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம ஒரு ஒன்று புரியலை கேள்வி நம்ம எனக்கு இன்னொரு வாட்டி நம்ம சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டாலும் கூட பொறுமையாக இவ்வளோ பொறுமையாக வந்து யாருமே சொல்லி கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் என்னோடய கோச்சு மேடம் நல்லநாயகி மேடம் அவங்களுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிடுதேன். நம்ம கேட்கும்போதே நல்லா புரிதல் இருக்குது மாதிரிம்மா, நல்லா படிங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர, இன்னும் நான் கற்றுக்கோங்க, அந்த வீடியோஸ்லாம் போய் பாருங்கள், இதெல்லாம் போட்டு பாருங்கள் அப்படின்னு எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பூஸ்டப்பாக இருந்து மேடம் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அது போக sir Sathyanarayan sir, Shanthi Devi madam, Uma Venkat madam எல்லாருமே ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் சாரு pothuvudaimoorrthy சாருக்கெலாம் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிடுதேன். உண்மைக்குமே நான் வந்து இந்த ALPயில் ஜாயின் பண்ணுறது இன்னும் நான் கொடுத்து வச்சுருக்கணும்னு தான் சொல்கிறேன். நான் போன ஜென்மத்தில் பண்ண புண்ணியமாக கூட இருக்கலாம் நான் ALPயில் ஜாயின் பண்ணது. இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு சாருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லி கொடுத்தேன். மற்ற டீச்சர்ஸ் சார்ஸ் எல்லாத்துக்குமே நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிடுதேன். நன்றி சார்.